அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறப்பா, ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே. கிருபையாக நீங்க கொடுத்த அந்த நாளுக்காக உம்மை நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, வியாபாரிகளுக்காக ஆண்டவரே, தொழில் செய்கிறவர்களுக்காக, அவர்களுடைய பொருளாதாரத்துக்காக, எல்லாவற்றிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா அந்த நாளிலும் கூட ஆண்டவரே, வியாபாரம் செய்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும், எந்தெந்த தொழில் செய்கிறாங்களோ எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறப்பா ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர்கள் சிறிய வகையிலே செய்தாலும் ஆண்டவரே, பெரிய நிறுவனங்களை நடத்தினாலும் ஆண்டவரே, உம்முடைய கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறப்பா. எந்தெந்த ஆண்டவரே அப்பா சிறு வியாபாரிகளா இருந்தாலும் ஆண்டவரே ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே அப்பா உம்முடைய கரத்துக்குள்ளே ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே தங்களுடைய வருமானத்தில் ஆண்டவரே அவர்களுடைய தொழில் செய்கின்ற, அவர்கள் பிசினஸ் பண்ணுகிற ஆண்டவரே, அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அவர்கள் செய்கின்ற அந்த வேலைகளிலே ஆண்டவரே என்னென்ன குறைவுகளோடு ஆண்டவரே பற்றாக்குறைகளோடு காணப்படுகிறாங்களோ சுவாமி ஏசப்பா, நீங்க இந்த பிள்ளைகளெல்லாம் நீங்க கண்ணோக்கி பாருங்கப்பா. இன்றைக்கும் ஆண்டவரே வருமானம் ஆண்டவரே போதிய அளவுக்கு இல்லாதபடிக்கப்பா எத்தனையோ பிள்ளைகள் கஷ்டத்தோடு ஆண்டவரே அப்பா வாழ்க்கையின் பயணத்திலே போராடி கொண்டு கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் ஏசப்பா நீங்க கண்ணோக்கி பாருங்கப்பா. அவருடைய கண்ணீருக்கு நீங்க பதில் தாங்கப்பா ஆண்டவரே. உம்முடைய பாதத்துல எந்தெந்த பிள்ளைகள் ஜெபிக்கிறார்களோ ஏசப்பா, கண்ணீரோடு கேட்கிறாங்களோ ஏசப்பா, என்னையும் ஆசீர்வதியும், எங்களையும் ஆசீர்வதியும், எங்கள் குடும்பத்துல வருமானம் போதலப்பா, எங்களை நிறைவாய் நீங்க ஆசீர்வதிங்கன்னு கேட்கிறப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஏசப்பா நீங்க கண்ணோக்கி பாருங்க. ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களையும் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்களே, அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி மத்தேயு ஆறு முப்பத்தி மூணுல நீங்க சொல்லியிருக்கிறீங்களே ஏசப்பா. எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறாங்களோ, உம்மிடத்துல ஜெப ஜெபத்தையிலே விண்ணப்பங்களை வச்சிருக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்மை தேடுகிற இந்த பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யுங்க. என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லைன்னு சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறீங்களே. ஒருவேளை எந்த குறைவுகளின் நிமித்தம், குற்றங்களின் நிமித்தம், அறியாமல் செய்த தவறுதல்களின் நிமித்தம் ஒருவேளை இந்த வருமானத்தில் இந்த பிள்ளைகளுக்கு குறைவுபட்டு காணப்படுவார்கள். ஆனால் ஏசப்பா மனமிறங்கி இவருடைய குற்றங்களை மன்னித்து, இவருடைய பாவங்களை மன்னித்து ஆண்டவரே இவர்கள் அறியாமல் செய்து கொண்டிருக்கிற எந்த ஒரு காரியத்தின் நிமித்தம் குறைவுகள் வந்து கொண்டு இருக்குமானால் இந்த பிள்ளைகளுக்கு நீங்க உணர்த்தி அதிலிருந்து அவர்கள் விடுதலை பெற, அந்த பாவத்தை விட்டுவிட இந்த பிள்ளைகளுக்கு நீங்க கிருபை தாங்க ஏசப்பா. அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவர்கள் கையிட்டு செய்கின்ற அந்த வேலைகளை ஆசீர்வதிங்க. அவர்களோடு கூட வேலைக்கு ஆண்டவரே கூட வைத்திருக்கிற பணியாளர்கள் எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே.
அப்பா ஸ்தோத்திரம். உண்மையோடும் உத்தமத்தோடும் அவர்களுக்கு கீழே இருந்து வேலை காரியங்களை செய்கின்ற எந்த ஆண்டவரே பிள்ளைகளா இருந்தாலும் கூட அவர்களும் உண்மையோடும் உத்தமத்தோடும் இந்த பணிகளை செய்யக்கூடிய நல்ல இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே. யாரும் ஆண்டவரே அப்பா அந்த எஜமானனாய் இருந்த ஆண்டவரே இந்த தொழிலை இந்த பிசினஸை ஆண்டவரே நடத்துகிற அந்த பிள்ளைகளுக்கு வஞ்சகம் செய்யாதபடி ஆண்டவரே உண்மையோடும் உத்தமத்தோடும் செய்கின்ற ஆண்டவரே வேலைகளை கவனித்துக் கொள்கிற நல்ல வேலையாட்களை நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே உம்முடைய கரத்துக்களை ஒப்பு கொடுக்கிறப்பா. ஏற்ற காலத்திலே உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு நல்ல தமது பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்லி உபாகமம் இருபத்தி எட்டு பன்னெண்டுல நீங்க வாக்கு பண்ணியிருக்கிறீங்களே ஆண்டவரே. உம்முடைய வாக்கு தத்தத்தின்படியாக சுவாமி அப்பா அந்த பிள்ளைகளுக்கு மனம் இறங்குங்க ஆண்டவரே. இந்த தொழிலில இருக்கிற நஷ்டத்தின் நிமித்தம் ஆண்டவரே வருமானங்கள் குறைவுபட்டது நிமித்தம் அவர்கள் எதிர்பார்த்தபடி ஆண்டவரே போதிய வருமானம் இல்லாதது நிமித்தம் ஆண்டவரே எல்லா நெருக்கடிக்குள்ள அவர் இந்த மக்கள் சூழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. உங்க வார்த்தையின்படியாக ஆண்டவரே இவர்களுடைய வேலைகளிலே ஆண்டவரே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க கட்டளிட வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. பொக்கிஷ சாலையாகிய வானத்தை நீங்க திறக்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஆண்டவர் அநேகருக்கு கொடுக்கும் கரங்களா இந்த பிள்ளைகளை மாற்றுங்க ஆண்டவரே. கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்லியிருக்கின்றீங்கப்பா. அப்பா நீங்க அப்படி சொல்லியிருக்கிறீங்களப்பா ஆண்டவர், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த தொழிலுக்காக வாங்கின கடன்களை ஆண்டவரை அடைக்க முடியாதபடி அப்பா மேலும் மேலும் கடனோடு ஆண்டவரே அப்பா அந்த சிறையின் அனுபவத்துக்குள்ள இந்த பிள்ளைகள் எத்தனையோ பிள்ளைகள் இன்றைக்கு கண்ணீர் வடிக்கிறாங்கப்பா. ஐயோ இந்த தொழிலை நான் செய்தால், இந்த வியாபாரத்தை நான் செய்தால், இப்படியாக நான் முதலீடு போட்டு நான் வேலைக்கு ஆட்களை வைத்து நான் இப்படி செய்தால் ஒரு பெரிய வருமானத்தை நான் எதிர்பார்த்து ஒரு பெரிய வருமானத்தை பார்த்து அது நிமித்தம் நான் ஆசீர்வதிக்கப்படுவேன் என்று சொல்லி அப்பா நம்பிக்கையோடு ஆண்டவரே இந்த தொழிலை இந்த பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கலாம்ப்பா. ஆனா அவர்கள் எதிர்பார்த்தபடி ஒரு வேளையில ஆண்டவர் ஆசீர்வாதம் இல்லாதது நிமித்தம் வாங்கின கடன்களை ஆண்டவரை அடைக்க முடியாதபடி தத்தளித்து கொண்டிருக்கின்ற இந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. ஒரு விசையோட மனம் இறங்குங்கப்பா ஆண்டவரே. மனம் இறங்கி இந்த பிள்ளைகளுக்கு இந்த பிரச்சனைகளில் இருந்து ஆண்டவரை விடுதலை ஆக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எத்தனையோ இரவுகளிலே குடும்பத்துக்குள்ளே ஆண்டவர் இருக்கிற பிரச்சனையை நிமித்தம், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சண்டைகளை நிமித்தம், சமாதான குறைவுகளை நிமித்தம் ஆண்டவரே இந்த பற்றாக்குறையின் நிமித்தம், இந்த ஆசீர்வாத குறைவுகளை நிமித்தம் ஆண்டவரே குடும்பத்துக்குள்ள இருக்கிற சமாதான குறைவுகள், சஞ்சலங்கள், கண்ணீர்கள் அப்பா நீங்க மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. இயேசுவின் நாமத்தினாலே இந்த பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற அந்த கண்ணீர்கள், இந்த சிறையிருப்புகள், கடன் என்கிற சிறையிருப்பு இயேசுவின் நாமத்தினாலே மறையட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறப்பா. இது இவர்களை விட்டு மாறட்டும் ஆண்டவரே. அப்பா இவர்கள் துக்கங்களை எல்லாம் மாற்றி போடுங்க ஆண்டவரே. அநேகருக்கு கொடுக்கும் கரங்களாய் நீங்க மாற்றுங்க ஆண்டவரே.
ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. இந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. இவர்களுடைய பிசினஸ் ஆசீர்வதித்து கொடுங்க ஆண்டவரே. நீங்க தங்குகின்ற நீங்க போய் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அதற்கு ஏற்ற விதமாய் இந்த பிள்ளைகள் உமக்கு முதலிடம் கொடுத்து உம்மை கனம் பண்ண, உம்முடைய ராஜ்யத்தை தேட ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு நீங்க கிருபை தாங்க. ஒருவேளை உம்முடைய ராஜ்யத்தை தேடுவதற்கும் உம்முடைய நீதியை தேடுவதற்கும் உம்முடைய பரிசுத்தத்தை தேடுவதற்கும் ஆண்டவரே ஒருவேளை தவறி இருப்பார்கள். ஆனால் என் தேவன் ஒரு விசை கூட நீங்க மன்னித்து ஆண்டவரே அப்ப அந்த பிள்ளைகளுக்கு மனம் இறங்கி இவர்களுக்கு மன்னித்து மனம் இறங்கி அற்புதத்தை நீங்க செய்து விட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீங்க போதித்து நீங்க நடக்க வேண்டிய வழியை ஆலோசனைகளை கொடுத்து அந்த பிள்ளைகளை நடத்த போறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உன் பொருளாலும் உன் விளைவின் எல்லா விளைவின் முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு என்று சொல்லியிருக்கிறீங்களே, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும் என்று சொல்லி நீதிமொழிகள் மூணு ஒன்பது பத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய வார்த்தையின்படியாக ஆண்டவரே களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பட்டும் ஆண்டவரே, ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. அவளுடைய விளைவின் பலனாய் ஆண்டவரே அவளுடைய ஆசீர்வாதத்திலிருந்து உம்மை கனம் பண்ண ஆண்டவரே இந்த பிள்ளைகள் முந்திக் கொள்ளட்டும் ஆண்டவரே, உம்மை கனம் பண்ணட்டும். உம்மை ஆண்டவரே முன் நிறுத்தினவர்களாக ஆண்டவரே உம்மை ஆண்டவரை பற்றி கொண்டவர்களாக ஆண்டவரே இந்த பிள்ளைகள் ஆண்டவரே உமக்கு முதலிடம் கொடுக்க பிள்ளைகளுக்கு கிருபை தாங்கப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று சொல்லப்பட்ட உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படியாக அப்படியே பிள்ளைகளை அப்பா நீங்க என்னை நிறைவாக்கி ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. எந்த ஒரு ஆண்டவரே காரியங்களையும் எந்த விதமான போராட்டங்களையும் சத்துரு கொண்டு வந்து விடாதபடிக்கு, மன சஞ்சலத்தை கொண்டு வராதபடிக்கு தேவ சமாதானம் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. உம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு நிறைவான பலனை கொடுப்பீராக. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லி இருக்கிறீங்களே ஏசப்பா. உம்மை நம்பி காத்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவர் உம்முடைய ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அளவில்லாத உம்முடைய நன்மைகளை கொடுத்து உம்முடைய ராஜ்யத்துக்கு உதவும் கரங்களாய், உம்முடைய ஊழியத்தை தாங்குகிற பிள்ளைகளாய், ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவும் கரங்களாய் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறீங்களே யோவேல் ரெண்டு இருபத்தி ஆறிலே ஆண்டவரே சம்பூரணமாக சாப்பிட்டு சாப்பிட்டு ஆண்டவரே திருப்தி அடைந்து ஆண்டவரே அநேகருக்கு கொடுக்கும் கரங்களாய் ஆண்டவரே உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும் கரங்களாய் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. இந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிற சமாதான குறைவுகள் எல்லாம் மாறிவிட்டதற்காக நன்றி. அழுத்தி கொண்டிருந்த, வேதனைப்படுத்தி கொண்டிருந்த, கண்ணீர் வடிக்க வைத்து கொண்டிருந்த ஆண்டவர் எல்லா சிறையிருப்புகளும் ஆண்டவரை மாறி வேதனை நீங்கி உம்முடைய தேவ சமாதானம் ஆண்டவர் இந்த குடும்பத்துக்குள்ளே வந்து விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. எந்தெந்த பிள்ளைகள் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதித்து விட்டதற்காக நன்றி. உம்முடைய தேவ மகிமை, தேவ பிரசன்னம் ஆண்டவர் இந்த குடும்பத்துக்குள்ளே கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. அந்தகார வல்லமைகள், சமாதானத்தை கெடுக்க நினைக்கிற அசுத்த ஆவிகளுடைய கிரியைகள், நிம்மதியை கெடுக்கிற அந்தகார வல்லமையுடைய கிரியைகள் இயேசுவின் இரத்தத்தால பொசுக்கப்பட்டு போகட்டும் ஐயா.
ஏசப்பா, நீங்க அத்தனை பிள்ளைகளை நீங்க பாதுகாத்துக் கொள்கிறதற்காக, ஆசீர்வதிக்கிறதற்காக ஆண்டவரே, குடும்பத்திலே வருமானத்தை மீதம் எடுக்க வைக்க ஆண்டவரே நீங்க கிருபை செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்மை கனம் பண்ண அந்த பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா நினைத்து கொண்டபடினால, உம்மை நேசிக்க அந்த பிள்ளைகள் முந்தி கொண்டபடினால இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதித்து விட்டதற்காக நன்றி. தேவ சமாதானம் இந்த குடும்பத்துக்குள்ளே ஆளுகை செய்யட்டும். குடும்பத்தின் ஒவ்வொரு நபர்களையும் ஆண்டவரே பிசினஸ்ல செய் வேலைக்கு இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாரையும் நீங்க ஆசீர்வதித்து ஆண்டவரே ஞானத்தோடு செயல்பட ஞானமுள்ள இருதயத்தை இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. உம்முடைய கரத்துக்களை ஒப்புக் கொடுக்கிறோம், பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.